வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதார் கார்டில் அதாவது யாரோட மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்க மொபைல் நம்பரை எந்த நம்பர் இணைச்சங்கிறத மறந்துடுவாங்க. அந்த நம்பர் எப்படி இணைஞ்சிருக்குங்கிறது நம்ம மொபைல்லேயே பார்த்துக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக அது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ப்ளே ஸ்டோரை போய் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் மேலே சர்ச் பாக்ஸில் M Aadhaar AADHAAR M Aadhaar அப்படின்னு சர்ச் பண்ணிங்க. சர்ச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷனை போய் கிளிக் பண்ணிட்டா இது நம்ம ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதை போய் கிளிக் பண்ணிக்கிட்டு இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ இதை அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுமாதிரி இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் போய் செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை போய் கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்குது. இப்போ உங்களோடதோ உங்களுக்கு எந்த ஆதார் கார்டில் நம்பர் நினச்சிருக்குன்னு தேவைப்படுதோ அதோட ஆதார் நம்பரோ அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு ஆதார் நம்பரை போட்டுக்கிட்டு செக் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே ஆதார் நம்பரை போட்டுட்டேன். கீழே அந்த இருக்கிற ஒரு 4 டிஜிட் நம்பரை போட்டுக்கிறோம். அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தோம்னா இப்போ பாருங்கள், அந்த ஆதார் கார்டில் உள்ளவங்களுக்கு வயசு, அவங்க என்ன ஜெண்டர், என்ன ஸ்டேட்டு, மொபைல் நம்பரோட கடைசி 3 நம்பர் அது காமிக்குது. இதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த கடைசி 3 நம்பர் நம்ம வீட்டில் உள்ள நம்பரோ இல்லை எந்த நம்பரோ நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இப்போ மறுபடியும் இன்னொரு ஆதார் நம்பர் செக் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த ஆதார் நம்பரை போட்டுக்கிறேன். போட்டுட்டு கீழே கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிட்டு மறுபடியும் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் பாருங்கள், அவங்களுக்கு மொபைல் நம்பரில் நில் அப்படின்னு காமிக்குது. நில்னு போட்டிருந்ததுன்னா அவங்க மொபைல் நம்பர் இணைக்கலன்னு அர்த்தம். இவங்களை உடனே மொபைல் நம்பரை இணைக்க சொல்லுங்கள். இதேமாரி நம்ம எந்த கடைசி 3 நம்பரை வச்சு எந்த ஆதார் கார்டு நம்பரு இணைச்சிருக்குன்னு செக் பண்ணிக்கலாம்.
இதே நம்ம கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி UIDAI அப்படின்னு டைப் பண்ணி ஓகே பண்ணோம்னா அதில் வர முதல் லிங்கை கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் நம்மளுக்கு எது வேணுமோ அதை கொடுத்துக்கிறோம். வெல்கம்னு கொடுத்துக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா செக் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணோம்னா அதில் பார்த்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட 12 டிஜிட் ஆதார் நம்பரை அதில் என்டர் பண்ணுறோம். என்டர் பண்ணிட்டு கீழே கேப்சா என்டர் பண்ணிக்கிறோம்.
என்டர் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அதாவது அவங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக அதில் காமிக்குது. அதில் பார்த்துங்க, அதாவது அவங்களுக்கு எத்தனை வயசு, என்ன ஜெண்டர், மேலா ஃபீமேலா, என்ன ஸ்டேட்டு, அதேமாரி அவங்களோட மொபைலோட கடைசி 3 நம்பர் எப்படி நம்ம மொபைலில் காமிச்சதோ அதேமாதிரி பிசிலையும் பார்த்துக்கலாம். மறுபடியும் அதில் ஆதார் கார்டு நம்பர் என்டர் பண்ணிட்டு கீழே கேப்சா என்டர் பண்ணிக்கிறோம். ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தோம்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. NULL அப்படின்னு போட்டிருந்தா மொபைல் நம்பர் இணைக்கலை அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஈஸியாக நம்ம மொபைல்லையோ இல்லை பிசிலையோ நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கான அதை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.